அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுடன் திட்டம் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக ஆராய்வோம். தேவைப்பட்டால் இடைநிறுத்தம் செய்ய முடியும். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். United States Steel Corp ticker X. இந்த மதிப்பாய்வு மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் United States Steel Corp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெட்டல் பிளாக் இருபத்தொன்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் பூஜ்ஜியம். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். பூஜ்ஜியம் புள்ளிகளுக்கு எதிராக United States Steel நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். United States Steel Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். United States Steel நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் கழித்தல். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் United States Steel Corp பதினொரு புள்ளி ஏழு எட்டு பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இருநூற்று ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும். United States Steel ஐந்து புள்ளி ஆறு நான்கு எட்டு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர அளவிலான நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பதினொரு புள்ளி இரண்டு மூன்று பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு இருநூற்று இருபத்தேழு பில்லியன் டாலர் ஆகும். United States Steel Corp நான்கு புள்ளி ஒன்பது மூன்று எட்டு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு United States Steel Corp சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஐந்து புள்ளி ஆறு நான்கு எட்டு சதவீதம். புத்தக மதிப்பு நான்கு புள்ளி ஒன்பது மூன்று எட்டு சதவீதம்.
இது சந்தை மூலதன பங்கை விட பதிமூன்று சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு நான்கு புள்ளி இரண்டு ஆறு ஒன்பது பில்லியன் டாலர் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் முப்பத்தெட்டு சதவீதம். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் நூற்று இருபத்தொன்று புள்ளி நான்கு. துணைப்பிரிவின் சராசரி பதினாறு புள்ளி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட எண்பத்தாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச்சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் தொன்னூற்றேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்பார்க்கப்படும் லாபம் எழுநூற்று ஐந்து டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட பதினான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு தோல் பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பதினைந்தாயிரத்து நூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இருபத்தெட்டாயிரத்து இருநூற்று நாற்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை புள்ளி விவரங்களின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் மூன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஐந்து புள்ளி மூன்று ஒன்பது எட்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட ஐந்து சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஐநூற்று முப்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் ஐநூற்று பத்து ஆயிரம் டாலர்கள் உள்ளன.
துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு நான்கு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு நான்கு புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி முப்பது ஐந்து ஆயிரம் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எண்பத்தாறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு அறுபத்தெட்டு ஏழு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு எழுநூற்று எண்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனைக்கான பரிவர்த்தனைகளின் அளவு எட்டு புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக இரண்டு புள்ளி ஏழு சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அறிகுறியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தாறு சதவீத அளவை காட்டுகிறது. United States Steel துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு, தோராயமாக நாற்பத்தெட்டு சதவிகிதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் ஐம்பத்திரண்டு டாலர். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் நாற்பத்தி மூன்று டாலர் எண்பத்திரண்டு சென்ட் ஆகும். தற்போதைய விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக பதினாறு சதவீதம். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் United States Steel பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் சிறந்த பார்வையாளர்கள்.